You got this, I got this, you not this, you not it. Baby, you.
Hi guys, welcome to Take It Easy Tamil. நான் தான் உங்கள் பிரவீன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு களைக்கொல்லியை பற்றி தான் பார்க்க போகிறோம். கோரையை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு களைக்கொல்லியை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்ன kalai kolli, அதை எப்படி யூஸ் பண்ணுறது, என்னென்ன மாதிரி ஸ்டேஜஸில் வந்து அதை யூஸ் பண்ணலாம், அது முற்றிலுமாக control பண்ணுறதுக்கு எவ்வளவு நாட்கள் எடுத்துக்கும், அப்படி நம்ம control பண்ணிட்டோம்னா எவ்வளவு நாட்களுக்கு அது கண்ட்ரோலில் இருக்கும் அப்படிங்கிற ஒரு தெளிவான ஒரு விளக்கத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரி, இப்போ அது என்ன kalai kolli அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்கு முன்னாடி கோரை அப்படிங்கிறது என்ன வகையான கலை அப்படின்னு சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. கோரை அப்படிங்கிறது அப்படின்னா கிழங்கு வகை களைகள், சரிங்களா? நம்ம மற்ற களைகள் வந்து பார்த்தீங்கன்னா விதை உழுகும், அதுலேருந்து முளைச்சிட்டு வரும். ஸோ அதை வந்து நம்ம மருந்தடிக்கிறோம், ஒரு 3 to 4 நாளில் control ஆயிரும். ஏன் அப்படின்னா அது விதை. நீங்கள் மேலே வந்து மருந்தடிச்சு அந்த இலைகளை வந்து control பண்ணுறீங்க அப்படின்னா விதைகளில் வந்து வளர்ச்சி இருக்காது. ஸோ விதையை வந்து செத்துரும். ஸோ அந்த களைகளும் control ஆயிரும். ஆனால் இந்த கிழங்கு வகை களை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கோரை என்ன பண்ணும் அப்படின்னா, நீங்கள் நார்மலாக மருந்து அடிக்கிறீங்க அப்படின்னா அது கொஞ்சம் வாடும். வாடினதுக்கப்புறம் அது ஊடுருவி பாய முடியாது அந்த மருந்துனால. அதனால என்ன பண்ணும் அப்படின்னா கிழங்கு வரைக்கும் அதோட வீரியம் வந்து செல்ல முடியாது. அதனால மேலே மட்டும் வாட வச்சுட்டு கிழங்கை வந்து அப்படியே விட்டுரும். ஸோ இது நாளடைவில் என்ன ஆகும் அப்படின்னா கிழங்குல இருந்து மறுபடியும் வளர ஆரம்பிச்சிடும். ஸோ கோரை வந்து மறுபடியும் வந்துடும். ஸோ இப்படித்தான் நீங்கள் வந்து control பண்ண முடியாமல் ரொம்ப தவிச்சிருப்பீங்க. நீங்கள் என்ன மாதிரியான விவசாயம் பண்ணீங்கனாலும் சரி, என்ன மாதிரியான பயிர் சாகுபடி பண்ணீங்கனாலும் சரி, இந்த கோரை அப்படிங்கிறது உங்கள் காட்டுக்குள்ளே வந்துருச்சு அப்படின்னா control பண்ணவே முடியாது. நீங்கள் என்ன கிளைசலு அது இதுன்னு ஏகப்பட்ட சல்பேட் போட்டடி, உப்பு போட்டடி, யூரியா போட்டடி அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. ஆனால் இந்த கோரை மட்டும் சாகவே சாகாது. அதுக்கு ஒரு காரணம் என்ன அப்படின்னா இது கிழங்கு வகை களைகள். சரி, இதை எப்படா control பண்றது அப்படின்னா நம்மகிட்ட தனுக்கால வரக்கூடிய sempara அப்படிங்கிற ஒரு kalai kolli இருக்குங்க. இந்த kalai kolli என்ன பண்ணும் அப்படின்னா ஊடுருவி பாயும், அந்த கிழங்கை வந்து சாகடிக்கும். ஸோ இந்த கிழங்கு சாகிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா கோரை களைகள் வந்து control ஆயிரும். இது எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து நான் சொல்லிடுறேங்க. இதோட பேக்கிங் வந்து பார்த்தீங்கன்னா 36 கிராம் தான் வரும், சரிங்களா? இந்த 36 கிராம் வந்து ஒரு ஏக்கராவுக்கு அடிக்கலாம். நீங்கள் 10 லிட்டர் தண்ணி ஊற்றி அடிக்கிறப்ப 10 டேங்க் வரைக்கும் அடிக்கலாம். ஒரு டேங்க்குக்கு 3.6 கிராம். மறுபடியும் சொல்கிறேன், இதோட பேக்கிங் வந்து 36 கிராம், ஒரு டேங்க்குக்கு 3.6 கிராம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 100 லிட்டர் தண்ணிக்கு 36 கிராம் போட்டு 10 டேங்க் வந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ண முடியும். இப்படி ஸ்ப்ரே பண்ணுறீங்க அப்படின்னா 3 நாளில் எனக்கு வந்து சிம்டம்ஸ் தெரியல அப்படின்னு சொல்லி பக்கத்தில் இருக்கிற கடைக்காரன்ட்டையோ இல்லை எங்கிட்டயே நீங்கள் வாங்குறீங்கனாலும் எங்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டுறாதீங்க, சரிங்களா? நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு மாசத்துல control பண்ணலாம் தான் சொல்லியிருக்கேன், சரிங்களா? ஸோ நீங்கள் மற்ற kalai kolli அடிக்கிறப்ப 3 நாளாக control ஆகும். நீங்கள் வந்து அந்த சிம்டம்ஸ் எல்லாம் தெரியும், ஓகே நம்ம மருந்து அடிச்சதுக்கு ஏதோ யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து தெரிஞ்சுக்குவீங்க. ஆனால் இந்த பர்டிகுலரான இந்த செலக்டிவ் herbicide நீங்கள் வந்து அடிக்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா குறைஞ்சது 15 நாட்கள் வந்து சிம்டம்ஸ் தரக்கு எடுத்துக்கும்.
15 நாள் கழிச்சு தான் உங்களுக்கு அந்த இலைகள் எல்லாம் வாட ஆரம்பிக்கும். ஸோ சரி வாடிருச்சு அப்படின்னு சொல்லி பிடுங்கி போட்டுறக்கூடாது. அதுதான் நீங்கள் பண்ணக்கூடிய பெரிய தப்பு. இந்த நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாழைகள் வந்து சருகு நோய் வர்றப்ப பார்த்தீங்கன்னா இலை வந்து பழுக்கும், காயும். நீங்கள் என்ன பண்ணுவீங்க, சரி அதை வந்து அறுத்து போட்டுடலாம், control ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அறுத்துட்டீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா அப்படியே பரவ ஆரம்பிக்கும் அடுத்தடுத்த இலைகளுக்கு. அதே மாதிரி தான் இந்த சிம்டம்ஸ் தெரியுது, வாடுது அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த செடியை வந்து பிடுங்கி, அந்த கோரையை வந்து பிடுங்கி போட்டுறாதீங்க. அப்படி பிடுங்கி போட்டிங்கன்னா கிழங்கு வரைக்கும் அந்த மருந்து வந்து ஊடுருவாது. அப்படி ஊடுருவாதனால மறுபடியும் அந்த கிழங்குலேருந்து உங்களுக்கு கோரை களை வந்து முளைக்கிறதுக்கான வாய்ப்புகள் 100க்கு 100% இருக்கு. ஸோ தயவு செஞ்சு ஒரு 15 நாளுக்கு அப்புறம் இந்த கோரை களைகளோட இலைகள் வந்து வாடும், அப்போ வந்து பிடுங்கி போட்டுறாதீங்க, சரிங்களா? இது எப்படி அடிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு டேங்குக்கு 3.6 கிராம் வந்து சொல்லியிருக்கேன். மிதமான ஒரு ஈரப்பதம் வந்து நம்ம காட்டில் இருக்கணும். 4 to 5 நாளைக்கு ஒருக்கா இந்த மருந்து ஒன்ஸ் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிட்டீங்க அப்படின்னா வீக்லி ஒன்ஸ் ஆச்சு நீங்கள் வந்து தண்ணி கட்டிக்கிட்டே இருக்கணும், காட்டை வந்து ஈரமாக வச்சுக்கிட்டே இருக்கணும். அப்படி ஈரப்பதம் இருந்துக்கிட்டே இருந்ததுன்னா தான் உங்களுக்கு இந்த kalai kolli வந்து வேலை செய்யும். நார்மலாக நீங்கள் அடிச்சுட்டு தண்ணி கட்டாமல் விட்டுட்டீங்கன்னா நாளடைவில் ஈரப்பதம் இல்லாமல் போச்சுன்னா இந்த களைகள் வந்து, அதாவது இந்த களைக்கொல்லியோட பவர் வந்து ஊடுருவ போகாமல் மேலோட்டமாக நின்றுட்டு அப்படியே போயிடும். மறுபடியும் உங்களுக்கு கிழங்குலேருந்து களைகள் வந்து முளைக்கும். அதனால் தண்ணீர் பாய்ச்சறத மறந்துடாதீங்க. குறைஞ்சது 4 நாளைக்கு ஒருக்காவது நீங்கள் வந்து தண்ணீர் பாய்ச்சிருங்க. இல்லை எனக்கு தண்ணி வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னா வாரத்துக்கு ஒரு டைம் ஆச்சு நல்லா தண்ணி பாய்ச்சி விட்டுருங்க. ஈரப்பதம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ நான் சொல்லியிருக்கேன் எப்படின்னா 3.6 கிராம் ஒரு டேங்க்குக்கு அடிச்சுட்டு 5 நாளைக்கு ஒருக்கா தண்ணி கட்டிகிட்டே இருக்கணும். 15 நாள் கழிச்சு தான் சிம்டம்ஸ் தெரியும். ஒரு மாதம் ஆகிறப்ப பார்த்தீங்கன்னா அந்த கிழங்கு வரைக்கும் வந்து அந்த மருந்தோட வீரியம் வந்து பாஞ்சு அந்த கிழங்கை வந்து சாகடிச்சிரும். அந்த கோரை வந்து முற்றிலுமாக செத்து போயிடும். எல்லா கோரைகளுமே control ஆகும் அப்படின்னா முடியாதுங்க. ஒரு 10 களை இருக்குது அப்படின்னா, 10 செடி இருக்குது அப்படின்னா 8 to 9, சரிங்களா? குறைஞ்சது 8, அதிகபட்சம் 9 உங்களுக்கு வந்து control ஆயிரும். அதாவது 80 to 90% வரைக்கும் உங்களுக்கு அந்த கோரை களைகள் வந்து இந்த மருந்து வந்து control பண்ணும். மீதி இருக்கக்கூடியது என்ன ஆகும் அப்படின்னா நாளடைவில் அப்படியே செத்துரும், சரிங்களா? ஸோ இவ்வளவுதான் நீங்கள் பண்ண வேண்டியது. இது எந்தெந்த பயிருக்குள்ளே நீங்கள் அடிக்கலாம் அப்படின்னு சொல்லி இப்போ நான் சொல்லிடுறேன். நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா தரிசு நிலத்தில் நீங்கள் அடிச்சுக்கலாம். இதே நீங்கள் பயிர் சாகுபடி பண்ணிட்டீங்க அப்படின்னா கரும்பு, மல்லி, ரோஸ் இந்த மாதிரியான பயிர் வகைகளுக்கு மட்டும்தான் இது அடிக்கணும். வேற எந்த பயிர் வகைகளுக்கும் நீங்கள் அடிச்சிடாதீங்க. அடிச்சிட்டிங்கன்னா உங்களோட பயிர் சாகுபடி அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. ஸோ இப்போ நீங்கள் அடிக்கிறீங்க அப்படின்னா குறைஞ்சது 2 மாதமாச்சும் ஆயிருக்கணும் அந்த பயிர்களுக்கு. கரும்பு, மக்காச்சோளம், இந்த முல்லை, மல்லி, ரோஸ் இந்த செடிகளெல்லாம் சொன்னோம் பார்த்தீங்களா, இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது 2 மாதம் வந்து நீங்கள் டைம் கொடுத்துடணும். 2 மாதம், அதாவது 50 to 60 நாள் ஆனத பயிர்களுக்குள்ள மட்டும்தான் இந்த களைக்கொல்லியை வந்து நீங்கள் அடிக்கணும். ஸோ இவ்வளோதான் நீங்கள் பண்ண வேண்டியது. மறுபடியும் நான் ஃபர்ஸ்ட்லேருந்து சொல்லிடுறேன், ஒரு ரீகேப் மாதிரி சொல்கிறேன், அதை தயவு செஞ்சு ஞாபகம் வச்சுக்கோங்க.
Sempara அப்படிங்கிற களைக்கொல்லியை ஒரு டேங்க்குக்கு 10 லிட்டர் தண்ணிக்கு 3.6 கிராம் அப்படிங்கிற விதத்தில் 10 டேங்க்கு வந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா 15 நாள் கழித்து அதோட சிம்டம்ஸ் தெரியும். அதை எதையும் பிடுங்கிட வேண்டாம், தண்ணி மட்டும் கட்டிகிட்டே இருந்தீங்கன்னா போதும். ஒரு மாதத்தில் உங்களோட களைகள் வந்து control ஆயிரும். இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணுங்கள், உங்கள் வீட்டுக்கே அனுப்பி வைக்கிறோம். இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கூப்பிடுங்க, உங்களுக்கு கிளியர் பண்ணியும் கொடுக்குறோம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.